Seetha Shankar shooting house. Budget ஃப்ரெண்ட்லியா வீடு தேடிட்டு இருக்கீங்களா ஷூட் பண்றதுக்கு? அப்ப இருக்கவே இருக்கு சீதா சங்கர் ஷூட்டிங் ஹவுஸ். ஒரு big size T shaped hall with dining ஸ்பேஸோட ரெண்டு பெட்ரூம், ஒரு ஓப்பன் கிச்சன் வித் கார் பார்க்கிங்கோட அமைஞ்சிருக்கு. மொராக்கன் பேட்டன் டைல்ஸ், ரெண்டு எலிவேஷன் வித் ஸ்பேசியஸ் விண்டோஸோட அம்யூனிட்டிஸ் இருக்கு. புக்கிங்ஸ்க்கு உடனே கால் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம மாமன் படத்துடைய திரை விமர்சனத்தை பார்க்க போகிறோம். இந்த படத்தை லார்க் ஸ்டுடியோஸ் வந்து தயாரிச்சிருக்காங்க. லார்க் ஸ்டுடியோஸ் சார்பாக கே குமார் வந்து இதை தயாரிச்சிருக்காரு. டைரக்ட் பண்ணது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இயக்கம் எழுத்து Prasanth Pandiyaraj அப்படின்றவர் எழுதியிருக்கார், இயக்கியிருக்காரு. Soori வந்து கதை எழுதியிருக்காரு. இந்த படத்தில் வந்து யார் யார் நடிச்சிருக்காங்கன்னா Soori, ராஜ்கிரண், Aishwarya Lekshmi, Swasika, பாபா பாஸ்கர், மாஸ்டர் பிரகீத் சிவன், பாலசரவணன், ஜெயபிரகாஷ், விஜி சந்திரசேகர், கீதா கைலாசம், சாயாதேவி, நிகிலா சங்கர் அப்படின்ட்டு ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்கிறாங்க. ஒளிப்பதிவு வந்து தினேஷ் புருஷோத்தமன், இசை ஹேஷாம் அப்துல் வகாப், இப்படி நிறைய பேர் இதில் பங்கு பெற்றிருக்காங்க. இந்த மாமன் படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளான கதைங்க. பொண்டாட்டி பேச்சை கேட்டவன் உருப்பிடுவான், பொண்டாட்டி பேச்சை கேட்கணும் அப்படிங்கிறது தான் படத்துடைய கதை. இந்த கதை வந்து எங்கேருந்து இந்த டைரக்டர் சுட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாருக்கும் தெரியும். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ராஜ்கிரண் கதாநாயகனாக நடித்து வெளிவந்த என் ராசாவின் மனசிலே அப்படிங்கிற படத்தை தான் அப்படியே உல்டா பண்ணி எடுத்திருக்காரு. இதில் ராஜ்கிரண் நடிச்சிருக்காருங்கிறது தான் மிகப்பெரிய விசேஷங்க. இந்த மாமன் படத்தில் ராஜ்கிரண் எல்லா அவருடைய முதல் மூன்று படங்களிலுமே பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி பேச்சை கேட்காம என்ன பிரச்சனைகள் வந்தது, என்ன ஆனோம் அப்படிங்கிறத தெளிவாக விளக்கமாக நீரோடை மாதிரி சொல்லியிருப்பார். அதனால் அவருடைய படங்கள் எல்லாம் வெற்றி பெற்றது. அவருக்கு துணையாக இளையராஜாவும் இருந்தார். இது தெரியாமல் இந்த டைரக்டரு அவருடைய படத்தை ஒன்று Soori கதை எழுதியிருக்கிறதால Soori அந்த படத்தை சுட்டு எழுதிட்டாரா என்னன்னு தெரில, அது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே மாற்றி எடுத்திருக்காங்க. அது வந்து கொஞ்சம் கூட பார்ப்பவர்கள் மனதை ஒட்டவில்லை, மனதில் ஒட்டவில்லை, மனதில் நிற்கவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். முதல் பாதி இளைஞர்களை கவரும் கவர வேண்டதுக்காக என்ன பண்ணுறாருன்னா அவருக்கு வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்கார். சூரிக்கு வந்து ஒரு அக்கா, அந்த அக்காவுக்கு ரொம்ப நாள் கழித்து குழந்தையே இல்லாமல் குழந்தை பிறப்பதற்கு அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. ப்ரெக்னென்ட் ஆகி அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. இதை ஊரே கொண்டாடுது. அக்கா மேலே உயிரே வச்சிருக்கிற மாமன் தன்னுடைய சகோதரன் Soori வந்து அந்த குழந்தைய முதன் முதல்ல போய் பார்க்கணும் வாங்கணுன்ட்டு ஆசை ஆசையாக நிற்கிறாரு. அப்போ டாக்டர் வந்து சொல்கிறாங்க கொடி சுத்திருக்கு அப்படின்றாங்க. உடனே ஊரே வந்து அங்கே நிற்கிது பாருங்க. அந்த ஊரே சொல்லுது, கொடி சுத்தின குழந்தைய முத முத முறமாமா பார்க்கக்கூடாது, ஆபத்து அப்படின்னு ஆரம்பிச்சிடுறாங்க. அதுல இருந்து இதே மாதிரி ஆபத்துக்கள் போகுது பாருங்க, ஏகப்பட்ட ஆபத்து. இருந்தாலும் ஓரமாக போய் நிற்கும்போது அந்த ஹாஸ்பிட்டலில் டாக்டர் அம்மா வந்து ஏன் இங்கே இப்படி நிற்கிறீங்கன்னு கேட்ட உடனே இந்த விஷயத்த சொன்னதும், அதெல்லாம் அந்த காலங்க, நீங்கள் பாட்டே போய் முதல்ல வாங்குங்க பாருங்கன்றாங்க. அதே மாதிரி அவர் போய் வாங்கி சந்தோஷப்படுறாரு. அந்த குழந்தைய சூரியே வளர்க்குறாரு, எல்லாமே செய்கிறாரு. அந்த குழந்தைக்கு அப்பா அம்மா எல்லாமே Soori தான். இப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் குழந்தைய போய் முதன் முதல்ல வாங்கலான்னு சொன்னாங்க பாருங்க, அவங்க தான் Aishwarya Lekshmi. அவங்க வந்து சூரியை காதலிக்கிறாங்க. என்னடா இது, டாக்டர் வந்து சூரிய காதலிக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த சந்தேகம் படம் பார்க்குறவங்க எல்லாருக்குமே வரும். ஏன் காதலிச்சான்னு பின்னாடி சொல்கிறாங்க. ஐயோ தாங்க முடியலைங்க, டைரக்டர் என்னமா திங்க் பண்ணியிருக்காரு. அதாவது படத்தில் வந்து யூத்தை கவர் பண்ணுங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் நைட்டில் அந்த குழந்தைய ஆசை ஆசையாக Soori வளர்க்குறாரு பாருங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் நைட்டு பெட்டில் ரெண்டு பேருக்கு நடுவில் படுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் நைட் பண்ணக்கூடாமல் டிஸ்டர்ப் பண்ணுது. இதனால் ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்கலை. ஃபர்ஸ்ட் நைட் நடக்கலைன்னா உடனே சூரிக்கு தானே கோவம் வரணும். ஆனால் இங்கே சூரிக்கு கோவம் வரல. அந்த பொண்ணு டாக்டர் ஐஸ்வர்யா லட்சுமிக்கு லட்சுமிக்கு வந்து வருத்தமாக இருக்குது. இப்படியே நாலஞ்சு நாள் போன உடனே ரொம்ப வருத்தப்படுது. அப்போ என்ன பண்ணுறாரு Soori, சமாதானப்படுத்துறதுக்காக அந்த பையன் தூங்கின உடனே வேற ஒரு ரூமுக்கு போய் ஃபர்ஸ்ட் நைட்டை கொண்டாடுறாரு. அது அவங்க அப்பா கட்டில. அதனால் அந்த அப்பா கட்டிலே ஒரு ஃபர்ஸ்ட் நைட்டை கொண்டாடும் போது கட்டில் முறிஞ்சு விழுந்து சத்தம் கேட்டு வெளியில் ஊரே படுத்து தூங்குது. அது எல்லாம் ஓடி வந்து அதுங்க முகத்தில் இவங்க மாட்டி ஒரே பிரச்சனை தாங்க. இப்படி கலகலப்பாக கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டு அருவருப்பாக அசிங்கமாக காட்சி அமைப்புகளை வச்சு முதல் பாதியை வந்து ரொம்ப மட்டமாக பண்ணியிருக்காரு டைரக்டர். எந்த உலகத்தில் இந்த காலத்தில் போய் அக்கா பிள்ளைய தான் புள்ள மாதிரி எந்த மாமங்க பார்த்துக்கிறான் எனக்கு தெரியல. அவன் கல்யாணம் பண்ணி கொடுத்தா அக்காவை வந்து அவன் மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பிச்சிருவான், இவன் வந்து வேலையை பார்ப்பான். இதில் ஒரு பெரிய இந்த படத்தில் என்ன விஷயம்னா மைனஸ்னா டைரக்டருக்கு தெரிஞ்சுதான் வச்சாரா தெரியாது. இந்த படத்தில் சூர்யா ஆகட்டும், சூர்யா அப்பா ராஜ்கிரண் ஆகட்டும், அவருடைய மாமனார் மாமனார் ஜெயபிரகாஷ் ஆகட்டும், அவருடைய மைத்துனர் ஆகட்டும், இவருடைய அக்கா புருஷன், இத்தனை ஆம்பளைக்கு எந்த வேலை வெட்டியுமே கிடையாதுங்க. ஃபுல்லாக குடும்பத்தில் இந்த பிரச்சனைகளை பற்றி தாங்க பேசுகிறானுங்க. என்ன டைரக்டர், ஒரு காமன் சென்ஸ் வேண்டாம், பொழுதுக்கும் இதேவா பேசிக்கிட்டு இருப்பானுங்க. அப்புறம் பாருங்க, அந்த பொண்ணு வந்து ஏக்கு ஏங்குது முதலிரவுக்காக, புருஷனுடைய அன்புக்காக, புருஷனுடைய காதலுக்காக. அதை புரிஞ்சிக்காம இந்த Soori வந்து அக்கா பையன் மேலே பாசத்தை காட்டுறேன்ட்டு அவன் தான் எனக்கு எல்லாமோ அப்படின்னு மனைவியை வெறுக்கிற மாதிரி காட்சியை கொண்டு வர்றாரு. அதெல்லாம் இந்த காலத்தில் நடக்கிறதாங்க. இந்த காலத்தில் எந்த ஆம்பளையாவது அந்த மாதிரி பண்ணுவானாங்க? பொண்டாட்டியை விட்டுட்டு அக்கா பையனுக்காக ஏதாவது செய்வானா? ஏதோ கஷ்டம் நஷ்டம்னா ஏதாவது அஞ்சை பத்தை கொடுப்பா, இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கா போய் பார்த்து பழங்கழம் ஹார்லிக்ஸ் வாங்கி கொடுப்பான். ஆனால் எந்த நேரமும் தன்னுடைய வாழ்க்கையே அவங்க அப்பா அம்மா கூட அந்த குழந்தைய பார்த்துக்கல. அவங்க குழந்தையுடைய அம்மா வந்து டீச்சருன்றதால இவரே பார்த்துக்கிறாராம். இவருடைய அம்மா இருக்காங்க, அவங்க பார்த்துக்கிறாங்க, அவங்களும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட மிஸ்டேக் வந்து டைரக்டர் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் தாங்கவே முடியல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் உட்காரவே முடியல, ஒரே தலைவலி. செகண்ட் ஹாஃபில் போயிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்ட்டு அந்த பொண்ணுக்கு வந்து டாக்டர் பொண்ணுக்கு வந்து மதுரை டிரான்ஸ்ஃபர் ஆகிடுது. வேற வழி இல்லாமல் சூரியன் மதுரைக்கு போகிறாரு. அங்கே அது கர்ப்பமாயிடுது. கர்ப்பமான உடனே அது டெலிவரிக்கு தயாராகிட்டு இருக்கு. அந்த நேரம் பார்த்து இவர் அக்கா பையன், அந்த குழந்தை, இந்த பையன் இருக்கான அஞ்சு வயசு பையன் பிரதீப், அவனை பார்க்க ஆக்சிடென்ட் ஆகிடுது. ஒன் வேயில் அவங்க அப்பா அழைச்சிட்டு போய் விபத்துக்குள்ளான உடனே அவனை பார்க்கறதுக்காக இவர் ஓடுறாரு. அதுக்கு முன்னாடி பொண்டாட்டிக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு, இனி ஜென்மத்திலேயே அந்த பையனை போய் குழந்தைய போய் எங்கள் சகோதரி பையனை போய் பார்க்க மாட்டான்னு. இவர் குழந்தை கரு உண்டான உடனே அந்த கரு Aishwarya Lekshmi வயிற்றில் இருக்கும்போது அதில் போய் சத்தியம் பண்ணுறாரு Soori. அந்த சத்தியத்தை மீறி போகிறாரு. இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத பெரிய முடிச்சின்னு நினச்சி டைரக்டர் போட்டிருக்காருங்க. என்னன்னா இவர் அங்கே போய் அந்த பையனை பார்க்கும்போது இங்கே குழந்தை பிறந்துடும். அந்த பையனை பார்க்கறதுக்கு அவங்க குடும்பமே விரும்பாது, வராதாங்க. ஆனால் இவர் ஓடி போயிடுவார். ஏன் அந்த குடும்பமே வரக்கூடாதுன்னா, இந்த மாமன் பாசத்தில் அந்த பிரதீப் குழந்தை பையன் இருந்தான் பாருங்க, அவனை பிரிக்கிறதுக்காக அவங்க அம்மா என்ன சொல்லியிருப்பாங்க, ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க, ஏமா இந்த கழுத்தில் ஏமா தாலி போட்டிருக்க அப்படின்ட்டு. டேய், புருஷன் கட்டின தாலியை பொண்டாட்டி புருஷன் இருக்கிற வரைக்கும் கடைசி காலம் வரைக்கும் போட்டிருக்கணும்டா, அதுக்காக தான்டா போட்டிருக்கேன்பாங்க. அப்போ புருஷன் போய் சாமிக்கிட்ட போன பிறகு தான்டா தாலி எடுக்க முடியும், இப்போ எடுக்கக்கூடாதுடா அப்படின்னு ஒரு நைட்டு படுத்துட்டு இருக்கும்போது அந்த தன்னுடைய மகன்கிட்ட இந்த அம்மா சொல்லியிருக்கோம். இதை வந்து அந்த பையன் ஞாபகம் வச்சுக்கிட்டு இப்போ மதுரைக்கு போயிட்டார்ல Soori பொண்டாட்டியோட, நாலஞ்சு நாளாக காணுனோடனே எங்கம்மா மாமா அப்படின்னதும் அவர் சாமிக்கிட்ட போயிட்டாரான்னு விளையாட்டா அவங்க அம்மா சொல்கிறாங்க. சாமிக்கிட்ட போயிட்டாருன்னா அப்போ நம்ம வீட்டில் சாமிக்கிட்ட போனவங்களெல்லாம் வந்து ஃபோட்டோ போட்டு மாலை போட்டுல கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, மாமா சாமிகிட்ட போயிருக்கு, அதுக்கு ஃபோட்டோவுக்கு மாலை போட்டு போட்டு வச்சு கும்பிடலையே அப்படின்ன உடனே இந்த அம்மா தங்கச்சி வந்து சகோதரி அக்கா வந்து தான் தம்பி ஃபோட்டோவையே வச்சு மாலை போட்டு அவன் செத்துட்டாங்கிற மாதிரி அவனுக்கு வந்து பூஜை பண்ணும். இது அவங்க அம்மா ஒரு நாள் பார்த்துட்டு குயோ முறையோன்னு அழுதும். இது தம்பி அந்த மகனுக்கு தெரியக்கூடாதுன்னு மறைச்சிருக்கோம். இப்போ அந்த Soori தன்னுடைய சகோதரி மகனை பார்ப்பதற்காக வந்து வீட்டுக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கலையபாரமாக ஆயிடுமே அப்படிங்கிறதுக்காக வேண்டான்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் வந்துருவார், இது தெரிஞ்சிடும், இது தெரிஞ்சு ஒன்றும் பெரிய கலைவாரம் இல்லை அப்படி அப்படின்னு சமாதானப்படுத்திடுவாங்க, போயிடுவாங்க.
கிளைமாக்ஸில் பாருங்க, ராஜ்கிரண் தன்னுடைய மனைவிக்காக உயிரையே வைத்திருப்பார். ஆனால் வழிகாட்ட மாட்டார். மனைவி சொல்கிறத செய்வார், மனைவிக்கு எல்லா பணிவிடையும் செய்வார், எல்லாம் பண்ணுவார். இப்போ அந்த அம்மா வந்து ராஜ்கிரண் உடம்பு சரியில்லாமல் போகும், இருந்தாலும் ராஜ்கிரனுக்காக மீன் குழம்பு வச்சு கொடுக்கும். ரெண்டு பேரும் சாப்பிட்ருவாங்க, நல்லா சாப்பிட்ருவாங்க. அந்த அம்மா வந்து மீன் குழம்பு சாப்பிட்ட அன்று இரவு வந்து செத்து போயிடும். உடனே எல்லா சொந்த பந்தங்களும் ராஜ்கிரனுடைய மகன் தானே Soori, Soori அவர் மருமக Aishwarya Lekshmi எல்லாம் இங்கே வந்துடும். வீட்டுக்கு வந்துட்ட உடனே ராஜ்கிரண் சொல்லுவார், நேற்று ஆசை ஆசையாக மீன் குழம்பு வச்சு கொடுத்தா என் பொண்டாட்டி, அவளும் வயிறு நிறையா சாப்பிட்டா, நல்லா தூங்கிட்டு இருக்கா, ஏஞ்சி வருவா அப்படின்னு பையன் த பொண்ணு மருமக எல்லாருக்கிட்டேயும் இதே டைலாகை திரும்ப திரும்ப பேசுகிறார். அதாவது மனைவி இறந்து விட்டதை அவரால் வந்து சோகத்தை ஏற்றுக்கொள்ள, இறந்ததை ஏற்றுக்கொள்ள முடியாமல் சோகத்தை இப்படி வெளிப்படுத்துகிறாராம். அது பெரிய எரிச்சலுங்க. அதை விட அடுத்து ராஜ்கிரண் அதே சீனில் சில காட்சிகளை செய்கிறார். அது என்ன காட்சின்னா, இறந்த மனைவிக்கு அவர் மஞ்சள் அரைத்து முகத்தில் பூசுவது, மனைவியை ஆசையாய் தன்னுடைய கல்யாண புடவையை விரும்பி கட்டுவா அப்படிங்கிறத எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற இந்த இடங்கள் வந்து புழிஞ்சிடுறார் ராஜ ராஜ்கிரண். இரண்டே இரண்டு டேக்கில் இரண்டே இரண்டு ஒரு நிமிட காட்சியில் மொத்த படத்தையும் தூக்கி நிறுத்துறார். அதோட படத்தை முடிச்சிருந்தா படம் சூப்பர். பணம் போட்ட Sooriக்கு படத்தில் வெயிட்டு கொடுக்கணுமே, தான் மகன மகனை வந்து நடிக்க வச்சுட்டோமே, அவனை பெரிய நடிகன் ஆக்கணுமேனு டைரக்டர் நினச்சி அதுக்கு பிறகு இழு இழுன்னு இழுத்து கிளைமாக்ஸ் முடிக்கிறார் பாருங்க. அது கர்ண கொடூரம். என்ன ஆச்சு டைரக்டருக்கு, தான் மகனை நடிக்க வச்சுட்டு அந்த சின்ன பையங்க, அவன் அஞ்சாறு வயசு பையன் பிரதீப்னு, அவனை வந்து நிறுத்துறதுக்காக அன்புள்ள ரஜினிகாந்தில் மீனா வந்து நடிச்சிருக்கோம். அது வந்து ஒரு கால் இல்லாத குழந்தைய நடிக்கும்போது எல்லாருக்கும் பரிதாபம் வந்தது. இந்த பையன் மேலே ஃபர்ஸ்ட் நைட் நிறுத்துறான், இப்படி ஏடா கூடமாக பேசுகிறான்னு எல்லாருக்கும் எரிச்சல் தாங்க வருது. அந்த பையன் கடைசியில் வந்து நான் பண்ணதெல்லாம் தப்பு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்கிறது காட்டுறதுக்காக இவ்வளோ தூரம் இழுத்துருக்காரு டைரக்டர். டைரக்டருடைய மகனா அந்த பையன், அதுக்காக வாங்க ஒரு படம் பண்ணுவாங்க. Soori, நீ பணம் போட்டு இப்படி கதாநாயகனா நடிக்கணும்னு நினைச்ச, இதெல்லாம் உனக்கு தெரியலையாப்பா, டைரக்டர் என்னென்ன தப்பு பண்ணுறாரு, தான் மகனுக்காக என்னென்ன பண்ணுறாருன்னு நீ கவனிக்க வேண்டாம். ஆ ஒன்னையும் கவுத்து அவரும் கவுந்துட்டார். மாமன் படம் ரொம்ப சோதிக்குது. இந்த படத்தை பத்துக்கு மூணு புள்ளி ஐந்து மார்க் கொடுக்கலாம் இந்த படத்துக்கு. மீண்டும் அடுத்த திரை விமர்சனத்தில் சந்திக்கிறேன் நேயர்களே. நன்றி, வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.